பாய் விரித்து உறங்குவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக தரையில் பாய் விரித்து நாம் தரையில் உறங்குவதே சிறந்த யோகாசனம் எனலாம். பிறந்த குழந்தைகளை பாயில் உறங்க வைப்பதால் அதன் முதுகெலும்பு நேர்படுத்தப்படுகிறது. குழந்தைகளுக்கு இளம் வயது கூன்முதுகு விழுவதை தடுக்கிறது. கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கு இளம் வயது முதுகுவலி வராமலும் தடுக்கும். கர்ப்பிணி பெண்கள் பாயில் உறங்குவது சுகப்பிரசவத்திற்கு உதவிடும். பாயில் படுக்கையில் பெண்களுக்கு இடுப்பெலும்பு விரிகிறது. இடுப்பெலும்பு விரிந்தாலே ஒப்ரேஷன் இல்லாதல் சுகப்பிரசவம் இடம்பெறும். மூட்டுவலி, முதுகுவலி, தோள்பட்டை தசை பிடிப்பு போன்ற பிரச்சினை உள்ளவரும் பாயில் உறங்குவது ஒரு சிறந்த தீர்வாகும். பாயில் இரு கால்களை விரித்து மல்லாக்க படுக்கையில் உடலில் எங்கும் இரத்த ஓட்டம் சீராக பாய்கிறது. ஞாபக சக்தியை அதிகமாக தருகிறது. பாயில் தலையணை இல்லாமல் உறங்குவதே சாலச் சிறந்தது. ஆண்கள் பாயில் படுக்கையில் அவர்களின் மார்பகம் மற்றும் தசைகள் தளர்ந்து விரியும். பாய் உடல் சூட்டை உள்வாங்கக்கூடியது. பெரியோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சீர்வரிசை சாமான்கள் கொடுக்கையில் பாய் இல்லாமல் ஓர் சீர்வரிசை கிடையாது எனலாம். ஒரு பாய் மூன்று ஆண்டுகள் வரை அதன் தன்மையை இழக்காது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் பாய் விரித்து உறங்குவதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்த்தோம். எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.